ஸ்ரீ லலிதாம்பிகை நிகழ்த்திய உண்மை கதை. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே உள்ளது திருமியச்சூர் தலம். இங்குள்ள அம்பிகையின் பெயர் லலிதாம்பிகை, சுவாமி மேகநாதர். இங்குள்ள லலிதாம்பிகையானவள் தன் காலுக்கு கொலுசு வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன் பக்தையிடம் கேட்டு பெற்ற உண்மை கதையே இது. பெங்களூரில் வசித்த மைதிலி ராஜகோபாலாச்சாரி என்ற பெண்மணி தினமும் லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து அதன் பின்னரே தன் பணிகளை தொடங்குவார். ஒரு நாள் இரவில் அவருடைய கனவில் தோன்றிய அம்பிகையானவள், எல்லா நகைகளும் எனக்கு உள்ளது, ஆனால் என் காலுக்கு கொலுசு மட்டும் இல்லை, நீதான் எனக்கு கொலுசு செய்து தர வேண்டும் என கூறி மறைந்தாள். உடனே விழித்தெழுந்த அந்த பெண்மணி கனவில் வந்து காட்சியளித்த அம்பிகையார் என்னிடம் வந்து ஏன் கொலுசு கேட்க வேண்டும் என யோசித்தாள். வைணவ குடும்பத்தை சேர்ந்த அந்த பெண்மணி அம்பிகை பற்றி பலரிடமும் விசாரித்தாள். ஆனால் தெளிவாக பதில் எதுவும் கிடைக்கவில்லை. பல வைணவ தலங்களுக்கு சென்று மகாலட்சுமி தாயாரை தரிசனமும் செய்தாள். ஆனால் அவள் தரிசனம் செய்த மகாலட்சுமி தாயாரின் உருவம் எதுவுமே அவள் கனவில் வந்த அம்பிகையின் உருவம் போல் அவளுக்கு புலப்படவில்லை. இந்நிலையில் தன் வீட்டிற்கு வந்த ஆன்மீக புத்தக அட்டையில் லலிதாம்பிகையின் உருவம் அச்சிடப்பட்டிருப்பதை பார்த்து அவள் ஆச்சரியமடைந்தாள். தன் கனவில் வந்து கட்டளையிட்ட அம்பிகை இவள்தான் என்றும் அவள் பெயர் மற்றும் இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டாள். தினமும் தவறாமல் லலிதா சஹஸ்ரநாமம் சொன்னதன் பயன் என்பதை உணர்ந்து உடனே புதிய தங்க கொலுசினை செய்து கொண்டு திருமியச்சூர் தலத்திற்கு வந்தார். கோயில் அர்ச்சகர் மற்றும் நிர்வாகிகளிடம் அம்பிகை தன் கனவில் வந்து கொலுசு கேட்டதை கூற அவர்கள் நம்பவில்லை. மேலும் அம்பிகையின் காலில் கொலுசு அணிவிக்க துவாரம் இல்லை என கூறினார்கள். பக்தையின் தொடர் வற்புறுத்தலுக்கு பிறகு அம்பிகையின் காலில் கொலுசு அணிவிக்க வசதியாக துவாரம் ஏதும் உள்ளதா என அர்ச்சகர்கள் பார்த்தார்கள். பல காலம் அம்பிகைக்கு செய்த அபிஷேகங்களினால் மஞ்சள் சந்தனம் பொடிகள் துளைகளை மூடியிருப்பதை கண்டுபிடித்து கொலுசு அணிவிக்க துவாரம் இருப்பதை கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அதன் பின் மனமகிழ்ந்த அந்த பக்தை தான் கொண்டு வந்த தங்க கொலுசை அம்பிகைக்கு அணிவித்தாள். தற்போதும் இக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கொலுசை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். ஆகையால் லலிதா சஹஸ்ரநாமத்தை சிரத்தையுடன் படித்தால் அதற்கு புண்ணியம் தானாக படிப்பவரை வந்து அடையும் என்பது உண்மை. ஓம் லலிதாம்பிகையே போற்றி.